ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சாஃப்டான உளுந்த வடை கடையில் செய்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இரநூத்தம்பது கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்துகிட்டு ஐம்பது கிராம் சாப்பாட்டு அரிசி எடுத்து ரெண்டையும் ஒன்றா கழுவி ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கிரைண்டரில் தண்ணி ஊற்றாமல் தெளித்து தெளித்து நைஸாக ஆட்டிடுங்க. நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மாவு திக்காக இருக்கும், அரிசி மாவு போடணும், அப்போ எண்ணெய் அதிகமாக உறிஞ்சிரும். நல்லா ஒரு இரநூறு கிராம் அளவு சாப் பண்ண வெங்காயம், மல்லி, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் நைஸாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஆட்டமும் சேர்க்காதீங்க, இப்போ தான் சேர்க்கணும். பச்சரிசி மாவு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெளியில் கிறிஸ்பியாக வரும் உளுந்த வடை ரொம்பவே. இது கூட தேவையான அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு கையில் போட ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் கையில் போடுங்க. கையில் போட உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு ஆயில் கவரு இல்லை ஒரு வாழை இலை, வெத்தலை அது மாதிரி அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதில் வச்சு தட்டி இது மாதிரி நடுவில் ஒரு ஹோல் போட்டு சூடான எண்ணெயில் போட்டுருங்க. இதை ரொம்பவே சாஃப்டான சூப்பரான வடை ரெடி ஆயிரும். என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.